விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சொன்னாங்க, சார் எங்கள் பருத்தியில் வந்து பூ பிஞ்சு வந்து அதிகமாக கொட்டுது, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான வீடியோ தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். விவசாயிகளே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூ பிஞ்சு எதனால் கொட்டுது, இந்த பூ பிஞ்சு கொட்டுறதை எப்படி நிறுத்துறது, இதுக்கு என்ன மருந்து கொடுக்கறது, அதிகப்படியான பூக்கள் எப்படி எடுக்க வைக்கிறது அப்படின்றதையும், இதுக்கு என்ன மருந்து கொடுத்தா இதுக்கு தீர்வு அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு விவசாய சம்மந்தமான எந்த கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ தொடர்ச்சியாக நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். சரி விவசாயிகளே, இந்த பூ பிஞ்சு எதனால் கொட்டுது அப்படின்றது பருத்தியிலன்றதை பார்ப்போம். அதிகப்படியான வறட்சி இருந்தாலும் சப்பை பூ கொட்டும். அதே மாதிரி மழை பெய்யுது, மழை ஓரளவுக்கு பெஞ்சால் பரவாயில்ல, தொடர்ச்சியாக மழை பெஞ்சால் பருத்திக்கு ஒத்துக்காது. அப்படி இருந்தாலும் பூ சப்பை கொட்டும். அந்தமாரி டைமில் நம்ம என்ன அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது 15 நாளுக்கு ஒரு டைம் அடிங்க, அடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து போரான், உங்களுக்கு தெரியும் போரான் வந்து எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இந்த போரான் கொடுக்கறதுனால பயிர்களுக்கு பூ சப்பை காம்புகள்லாம் நல்லா தடிமனாகி கொட்டுவதை உதிர்வதை தடுக்கிறதுக்கு இது முக்கிய பங்காக வளர்க்கும். அதிகப்படியான பூக்கள் எடுக்கிறதுக்கும் இந்த போரானை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரியும் போரானோட முக்கியத்துவம். போரானுக்கே நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அதேமாதிரி போரானோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு தண்ணிக்கு 1 கிராம். இப்போ 15 லிட்ரு டேங்க்கு இருந்ததுன்னா 15 கிராம் போரான். இதனோட ஹியூமிக் ஆசிட் ஒரு 1/4 லிட்ரு 250 ml. Humic எதுக்கு கொடுக்குறோன்னா நம்ம பக்க கிளைகளும் பயிர்களோட வளர்ச்சியை இன்னும் அதிகப்படுத்துவோம். கிளைகள் அதிகமாக வெடிக்கிறதுக்காக ஹியூமிக் இந்த நட கொடுக்க சொல்கிறேன். ஏன்னா எந்த அளவுக்கு கிளைகள் வெடிக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு அதிக சப்பை வைக்கும். நான் சொல்கிற எல்லாமே ரொம்ப ரொம்ப விலை கம்மி. ஒரு ஏக்கருக்கு இப்போ நான் சொன்ன மருந்துகள் எல்லாம் சேர்த்தாலே ஒரு 500லேருந்து 550 ரூபா தான் வரும். இதனோட தயாமத்தக்சம் அது வந்து 100லேருந்து 120 கிராம். எதுக்கு நான் தயாமத்தக்சம் கொடுக்க சொல்கிறேன்னா, இந்த தயாமத்தக்சம் கொடுக்கறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாறு உறிஞ்சி பூச்சிகளோட தொல்லைன்றது இருக்காது. ஏன்னா இந்த சாறு உறிஞ்சி பூச்சிகளாலையும் பயிர்கள் வந்து சத்துக்களை இழந்து இந்த பூ சப்பை வந்து கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை ஒரு டோஸாக இப்போ கொடுங்க.
அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் கழிச்சு இதே தயாமெத்தாக்சம் ஒரு 120 கிராம், நான் சொல்கிறது ஏக்கருக்கு. அதே மாதிரி ஃப்ளானஃபிக்ஸ் அப்படின்னு வரும். இந்த மருந்து வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. ஒரு டேங்குக்கு 2.5 ml தான், 2.5 ml ஒரு டேங்குக்கு, 15 லிட்டர் டேங்குக்கு. இதையும் இது எது கொடுக்குறோன்னா பூ பிஞ்சு அதிகமாக உதிராமல் இருக்கிறதுக்கும், பூ பிஞ்சு அதிகமாக எடுக்கிறதுக்கும், அதிகப்படியான எண்ணிக்கை எடுக்கிறதுக்கும் தான் இந்த ரெண்டு மருந்துகளை இந்த டைம் அதிகப்படியான மகசூல் பெறுவதற்கான இதை பயன்படுத்தி பயன்பெறுங்க. அதேமாதிரி அதிகம் ஈரமாகவும் இருக்கக்கூடாது. அதனால் இப்போ மழை பெய்யறதுனால தண்ணியை தேங்காமல் பார்த்துங்க, தண்ணியை வடிகட்டிடுங்க. சரி விவசாயிகளே, மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது பற்றி உங்களுக்கு விவசாயத்தை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவுக்கு மேக் பண்ணுறேன். நன்றி விவசாயிகளே.